வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்கிற வரிகளுக்கு ஏற்ப நோக்கரிய நோக்கத்தை சீரிய முறையில் எட்டி கொண்டிருக்கும் நம் அமைப்பின் ஆண்டறிக்கையை சமர்ப்பிக்க அமைப்பின் நிறுவனர் இரா இசக்கிதேவி அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
தமிழ் அன்னைக்கு வணக்கம். பாரதி பாவாணர் செந்தமிழ் வானத்திற்கும் வணக்கம். விழா தலைவர் மதிப்புமிகு முனைவர் ச. செல்விசேகர் அம்மா அவர்களுக்கு வணக்கம். அனைத்து சிறப்பு விருந்தினர்களுக்கும் வணக்கம். ஆண்டறிக்கை வாசிப்பது ரா. இசக்கி தேவி சோலைராஜா, நிறுவனர் மற்றும் தலைவர், பாரதி பாவாணர் செந்தமிழ் வானம். பாரதி பாவாணர் செந்தமிழ் வானம் 4ஆம் ஆண்டில் வெற்றிகரமாக தன் தமிழ் பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. 2023 மே மாதம் கரூரில் கவிச்சங்கமம் என்ற நிகழ்வினை இதே இடத்தில் சிறப்பாக நடத்தி காட்டினோம். கடந்த ஆண்டு மே மாதம் இதே இடத்தில் கரூரில் கவிப்பெருவிழா என்ற நிகழ்வினை சிறப்பாக நடத்தி காட்டினோம். இந்த ஆண்டும் இன்று உங்கள் அனைவரின் ஒத்துழைப்போடும் வருகையோடும் கரூரில் கவிக்கூடல் என்ற நிகழ்வினை எழுச்சிகரமாக நடத்தி கொண்டிருக்கிறோம். அவையில் கூடியிருப்பவர்க்கும் அரங்கில் கூடியிருப்பவர்க்கும் மகிழ்வான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். பாரதி பாவாணர் செந்தமிழ் வானம் வாரத்திற்கு 6 கவிதை போட்டிகளை நடத்தி கொண்டிருக்கிறது. பன்னாட்டு கவிதை போட்டியின் ஒருங்கிணைப்பாளராக கவிஞர் வினோ செயலாற்றுகிறார். குறும்பா போட்டியின் ஒருங்கிணைப்பாளராக தங்கை சி. சோபனா செயலாற்றுகிறார். ஞாயிறு கவிதையின் போட்டியின் ஒருங்கிணைப்பாளராக தங்கை கே. தாமரை செல்வி செயலாற்றுகிறார். துளிப்பா போட்டியின் ஒருங்கிணைப்பாளராக கவிஞர் ஜே. பார்வதி ஆறுமுகம் அவர்கள் செயலாற்றுகிறார். மரபுப்பாக்கள் போட்டியின் ஒருங்கிணைப்பாளராக தங்கை வே. மோகனப்பிரியா செயலாற்றுகிறார். இதுபோக நேரலை நிகழ்வுகளாக மாதம் 2 கவியரங்கங்களை இன்றைய விழா தலைவர் முனைவர் ச. செல்வி சேகர் அம்மா அவர்களின் தலைமையில் மதிப்புமிகு பாவலர் து. பவானி அம்மா அவர்களின் ஒருங்கிணைப்பில் நடத்தி கொண்டிருக்கிறோம். மதிப்புமிகு கவிஞர் வீரத்தமிழ் மகா அம்மா அவர்களின் தலைமையில் மாதம் 2 பட்டிமன்றங்களை நடத்தி கொண்டிருக்கிறோம். மதிப்புமிகு பாவலர் கா. மாலதி அம்மா அவர்களின் தலைமையில் மாதம் 2 கருத்தரங்களை நடத்தி கொண்டிருக்கிறோம். மதிப்புமிகு பாவலர் மா. மல்லிகா என்ற புதுகை மகா அம்மா அவர்களின் தலைமையில் மாதம் 2 வழக்காடு மன்றங்களை நடத்தி கொண்டிருக்கிறோம். மதிப்புமிகு பாவலர் சே. பேச்சியம்மாள் அவர்களின் தலைமையில் மாதம் 2 அரசு பள்ளி மற்றும் தனியார் பள்ளி மாணவர்களுக்கான திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டியை நடத்தி கொண்டிருக்கிறோம். மதிப்புமிகு முனைவர் வெண்ணிலா அம்மா அவர்களின் தலைமையில் மாதம் 2 நூல் திறனாய்வு அரங்கங்களை நடத்தி பல்வேறு நூல்களை திறனாய்வு செய்து வருகிறோம். இதுபோக சிறப்பு நாட்களில் சிறப்பு கவிதையின் போட்டிகள், சிறப்பு நேரலை நிகழ்வுகளை நடத்தி 100க்கும் மேற்பட்ட கவிஞர்களுக்கும் விருதுகளை கொடுத்து ஊக்குவித்து வருகிறோம். கவிஞர்கள் நூல் வெளியீடு செய்யவும் அடுத்த கட்ட நகர்விற்கு தன்னை தயாரித்துக் கொள்வதற்கும் போதுமான வழிகாட்டல்களை வழங்கிக் கொண்டிருக்கிறோம். மாநில தேசிய பன்னாட்டு அளவிலான போட்டிகளில் பங்கெடுக்க வாய்ப்பினை உருவாக்கி தருகிறோம். கடந்த ஆண்டு 100 நாட்களில் 197 கருத்தாளர்களை கொண்டு நடத்திய தமிழ் அறிஞர்களை கொண்டாடுவோம் உலக சாதனை நிகழ்வினை 242 கருத்தாளர்களோடு தமிழ் இலக்கியங்களோடு 100 நாட்கள் என்ற நிகழ்வினை நடத்தி கடந்த ஆண்டு சாதனையை நாமே முறியடித்த புதிய சாதனை படைத்திருக்கிறோம். எல்லாவற்றிற்கும் மேலாக 2024இல் பாரதி பாவாணர் செந்தமிழ் வானத்தின் ஒருங்கிணைப்பாளர் தம்பி கவிஞர் வினோ அவர்கள் தமிழ்நாடு அரசின் தூய தமிழ் பற்றாளர் விருதாளராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். உங்களின் பலத்த கைத்தட்டலோடு தம்பி கவிஞர் வினோ அவர்களுக்கும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நடப்பாண்டு கரூரில் கவிக்கூடல் செந்தமிழ் திருவிழாவில் விருதுகளும் பாராட்டுகளும் இந்த மேடையும் உங்களுக்காக நாங்கள் இரவு பகல் பாராது உருவாக்கி வைத்திருக்கிறோம். இந்த மேடையை சரியாக பயன்படுத்தி சாதனையாளர்களாக வலம் வர மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். கரூரில் கவிக்கூடல், இது நம் தமிழ் மொழி கூடல். நன்றி, வணக்கம்.
சிறப்பான முறையில் உரை வழங்கி சென்றிருக்கிற நிறுவனர் இசக்கி தேவி அவர்களுக்கு நன்றிகளையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக இந்த நிகழ்வில்